வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் இருபத்தி ஏழு. நாட்கள் செல்ல மறுவீடு முடிந்து வளர்மதி தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான் அகிலன். மதி, நாளையிலிருந்து ஆபீஸ் வரையா என்க அவளோ அவன் முகத்தை பார்க்காமலே சரி என்றாள். அவளாக அன்று தன்னை அணைத்ததற்கு பிறகு தன்முகம் காணாமல் இருப்பதை உணர்ந்தவன் தான் எதுவும் தவறாக பேசிவிட்டோமோ என நினைத்தான் அகிலன். அமைதியாக படுத்தவளை கண்டவன், மதி, நான் எதுவும் தப்பா பேசியிருந்தா சாரி. நீ ஏன் என் முகத்தை பார்க்கவே மாட்டிக்க? நீ கோவமா இருந்தாலும் அழுதுகிட்டு இருந்தாலும் என்னை பார்த்து தானே பேசுவேன். இப்ப என்னாச்சு உனக்கு? படுத்திருந்தவளை பார்த்தவாறே கேட்க, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் இந்த உறவை ஏத்துக்க, ப்ளீஸ், இதுக்கு மேல என்னை எதுவும் கேட்காதீங்க என்றவளோ தன் பெட்ஷீட்டை இழுத்து மூடினாள். இதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேச முடியாது என நினைத்த அகிலன் குட் நைட் என்றவாறு லைட்டை ஆஃப் பண்ணி திரும்பி படுத்தான். அவளது மனம் முழுவதும் பல சிந்தனைகள் ஓட அதிலிருந்து எப்படி விடுபடுவது என தெரியாமல் உறக்கம் வராமலே தவித்தாள் வளர்மதி. அதே நேரம் அவனும் அவள் கூறிய கடைசி வார்த்தையை நினைக்க, தான் அவளிடம் கட்டாயப்படுத்தி எதுவும் செய்யவில்லையே, அப்படி இருக்கையில் அவள் கூறிய வார்த்தை எதற்காக நினைத்தவாறு தன் உறக்கத்தை துளைத்தான் அகிலன். மறுநாள் விடியல் எப்போதும் போல் விடிய சீக்கிரம் எழுந்தவள் அலுவலகம் செல்ல கிளம்பினாள். நேரம் செல்ல இருவரும் ஒரு வழியாக கிளம்பி கீழே வர, வளர், நீயும் இன்னைக்கு ஆபீஸ் போறியாமா? அவளின் அருகில் வந்து கேட்டார் மாமியார் சித்ரா. ஆமா அத்தை. ஓ சரிம்மா, வா வந்து சாப்பிடு, அப்புறம் லேட் ஆயிரும்ல என்றவாறு மூவரையும் அழைத்து வந்து உணவு பரிமாறினார். அத்தை, நான் ஆபீஸ் போறது உங்களுக்கு சம்மதம் இல்லையா என்ன? அவரின் முகபாவனையை வைத்து வளர்மதி கேட்க, சந்தோஷந்தாமா, என்ன மறுபடியும் நான் தனியா இருக்கணும் அதான். அத்தை, நான் வேணா கீர்த்தி வர வரைக்கும் வீட்லயே உங்க கூட இருக்கவா? வேண்டாமா வேண்டாம், நீ ஆபீஸ் போ, இங்க விட அங்கதான் வேலை அதிகமா இருக்கும், நீ போனா கொஞ்சம் இவங்களுக்கு உதவியா இருக்கும். என் மருமக என்ன மாதிரி சமையல் கட்ட கட்டிக்கிட்டு இருக்க எனக்கு சம்மதம் இல்லம்மா என்க அகிலன் ஜெயபிரகாஷ் இருவரும் சித்ராவின் முகத்தை தவிப்புடன் கண்டனர். அம்மா, you are really கிரேட்மா என்ற அகிலன் தன் அன்னையை பாசமாக அணைத்து கொள்ள மூவரும் வீட்டிலிருந்து கிளம்ப ஆரம்பித்தனர். அகிலன் கார் ஓட்ட ஜெயபிரகாஷ் முன்னிறையில் முன்னிருக்கையில் அமர்ந்திருக்க பின் சீட்டில் அமர்ந்திருந்தாள் வளர்மதி. மிரர் வழியாக தன் மனைவியை கண்டவன் காரினை எடுக்க முதலில் டெக்ஸ்டைலில் தன் தந்தையை இறக்கிவிட்டான் அகிலன். அம்மாடி வளர், இதுதாம்மா நம்ம கடை, உள்ளக்க வாமா, ஆபீஸ் கூடி அப்புறம் போய்க்கலாம் என்று அவளின் மாம் மாமனார் அழைக்க, இல்ல மாமா இருக்கட்டும், நான் அப்புறம் வரேன் என்க அவரும் சரி என்று உள்ளே செல்ல இருவரும் அங்கே அப்படியே கிளம்ப ஆரம்பித்தனர். காரில் அதே அமைதி மட்டுமே நிலவ அதை கலைக்க நினைத்த அகிலன், எழில்கிட்ட நீ வரத சொல்லிட்டியா வளரு என்க, இல்ல சொல்லல. சரி என்றவன் அவள் பேசும் மனநிலையில் இப்போது இல்லை என்பதை உணர்ந்து அதன் பின் அமைதியாகச் சென்றான். இவர்கள் அலுவலகத்திற்கு நுழைய அங்கிருந்த அனைவரின் பார்வையும் அவர்களின் மீதே இருந்தது. நான் போறேன் என்றவாறு வேகமாய் வளர்மதி செல்ல முயல மனைவியின் கரம் பற்றி தடுத்தான். எங்க போற? நம்ம ரூமுக்கு போகலாம் வா என்றான் அகிலன். அவள் பதில் கூறும் முன்னே அங்கே கூட்டமே கூட ஒரே பாராட்டும் கைத்தட்டலும் வந்து குமிந்தது. பிரகாஷ் எழில் இருவரும் வெட்டிங் கேக்குடன் வந்து அவர்களின் முன் நின்றனர். ஏய், என்ன இதெல்லாம்? சார், நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க, அதான் இந்த ஸ்மால் பிரசன்ட் சார். மலர் மேடம், ரெண்டு பேர் கேக் கட் பண்ணுங்க வாங்க என்று பிரகாஷ் உரைக்க, இந்த அலுவலகத்தில் புதிதாக அவன் இருப்பதைக் கண்டவள் யார் என்று யோசிக்க மனைவியின் பார்வையை உணர்ந்தான் அகிலன். இவன் பேர் பிரகாஷ். இங்க இருக்கிற எல்லாரையும் நீ ஆல்ரெடி பார்த்திருப்ப, ஆனா இவனை மட்டும் பார்த்திருக்க மாட்டேன். இவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பிஏவா ஒர்க் பண்ணான், பட் ஸ்டில் ஃபேக்டரி மேனேஜரா ஒர்க் பண்றான் என்ற அகிலன் மனைவியிடம் உரைக்க அதை கூறிய அதை கேட்டவள் மெல்ல புன்னகைத்தாள். மனைவியின் கரம் பற்றி கேக்கினை வெட்ட, மேடம் சாருக்கு ஊட்டுங்க அங்கிருந்த சில பேர் கூற அமைதியாக அதை எடுத்து அகிலனுக்கு ஊட்டினாள் வளர்மதி. அதன் பின் அவனும் ஊட்ட அனைவரும் வாழ்த்து கூறி பொக்கே கொடுத்து செல்ல தன் அறைக்கு அதனை வாங்கி கொண்டு இருவரும் நுழைந்தனர். நான் உங்க கூட வரேன்னு ஏன் சொன்னீங்க, எனக்கு இதெல்லாம் என்றவாறு தன் கையில் வைத்திருந்த அனைத்தையும் அங்கிருந்த டேபிளில் வைத்தாள் வளர்மதி. நான் சொல்லல, பிரகாஷ் கிட்ட அப்பா சொல்லியிருப்பாரு போல என்று அகிலன் அவளுக்கு உதவ வர, நான் எப்பயும் போலவே ஒர்க் பண்றேனே. அதை கேட்டு கோபத்துடன் மனைவியை தன்புறம் திருப்பியவன், நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் உன்னோட ஹஸ்பண்ட், அது உனக்கு புரியலையா? ஒருவேளை நான் அந்த உரிமையை எடுத்துக்கிட்டாதான் நான் ஹஸ்பண்ட்ங்கிற நினைப்பு உனக்கு வருமா இல்லையா சொல்லு. மனைவியின் முகம் நிமிர்த்தி தன்னை காண வைத்து கோபத்துடன் கத்தினான் அகிலன். முதல் முறை அவன் தன்மேல் காட்டும் கோபத்தை கண்டவள் அவனிடமிருந்து நகர முயன்றாள். அதன் பின்னே மனைவியில் மேல் காட்டிய கோபத்தை நினைத்த அகிலன் அவளை இழுத்து தன் நெஞ்சில் புதைத்தான். சாரி மதி, நீ என் பக்கத்திலே இருக்கணும்னு நினைச்சேன், அதான் உன்னை ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ வெளியில போய் ஒர்க் பண்றேன்னு சொல்ற, உனக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் பாரேன் என்றவாறு அவளை தன்னிடம் இருந்து விலக்கி அவளுக்காக தன் அறையையே மாற்றியதை காண வைத்தான். அதை கண்டவளோ, அகில் நான் தப்பு பண்றேன்னு தோன்றுது, நான் உங்களுக்கு பொருத்தமானவ கூற வர அதற்குள் எழிலரசன் டோரை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். சாரி, நான் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்லடா எழில், சொல்லு என்ன விஷயம்? அவன் எதையோ கூற அவர்கள் பேசுவதைக் கண்ட வளர்மதி அமைதியாக விலகிச் சென்று தனக்காக அவன் தயாரிக்கப்பட்ட சேரில் அமர்ந்தாள். எழிலிடம் பேசிக்கொண்டு இருந்தாலும் அகிலனின் பார்வை தன் மனைவியின் மீது இருக்க தன்னவளின் செயல் அவனின் மனதை குளிரச் செய்தது. லேப்டாப், லேண்ட்லைன், ஃபைல் என தனக்கு தேவையான அனைத்தும் தன் முன் இருக்க நிமிர்ந்து அகிலனை காண அதே நேரம் அவனும் அவளை கண்டவாறு இருந்தான். இருவரின் பார்வையும் ஒரே நேர்கோட்டில் இருக்க எழிலரசனின் வார்த்தைகளோ காற்றில் சென்று கொண்டிருந்தது. நேரம் செல்லவே தன் பேசுவதை அகிலன் உணரவில்லை என்பதை அறிந்த எழிலரசன், டே அகில் என்றவாறு அவனை உலுக்கினான். என்னடா நான் சொல்றது புரிஞ்சுதா இல்லையா? டேய் மச்சான், நானே இப்பதாண்டா வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் என்னை விடேன்டா. என்னமோ பண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ரொம்பவே மாறிட்டடா என்றவாறு எழிலரசன் வெளியே செல்ல மனைவியை கண்டவாறு தன் இருக்கையில் அமர்ந்தான் அகிலன். அவளோ என்ன செய்வது என தெரியாமல் மெயில் ஓபன் பண்ண அவள் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை அகிலன் அனுப்பியிருந்தான். அதன் பின் அதை வாசித்தவள் அகிலன் செய்ய சொல்ல அனைத்தையும் முடித்து அவனுக்கு அதை மெயில் அனுப்ப மணியோ இரண்டை கடந்தது. பசி வயிற்றை கிள்ளுவது போல் உணர்ந்தவள் வந்தனாவின் நினைவு வர அகிலனின் அருகே மெல்லச் சென்று நின்றாள். அவள் வந்ததை கூட உணராது அகிலன் வேலை செய்து கொண்டிருக்க, அகில் அகில் கணவனை அழைத்தாள். தன் மனைவியின் குரலில் நிமிர்ந்து கைகளை முறித்து கொண்டு தலையை இருபுறமும் அசைத்தவாறு சொல்லுமதி என்றான். இது லஞ்ச் டைம், நான் வந்தனா கூட போய் சாப்பிடவா ப்ளீஸ்? அவகிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். டேபிளை பார்த்தவாறே உரைக்க, சரி போ, அம்மா கொடுத்த லஞ்ச் அங்கே இருக்கு, எடுத்துட்டு போ, ஏதாவது வேணி வேணும்னா கேன்டீன்ல வாங்கிக்கோ என்க. சரி என்றவாறு தனக்கான உணவினை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றாள் வளர்மதி. முன்பு இங்கே வேலை செய்யும் போது அவர் ஒவ்வொரு முறையும் தன்னை எதிர்நின்று பேசுவது பார்ப்பது என அவளது செய்கைகளை நினைத்தான் அகிலன். ஆனால் இப்போது எல்லா உரிமையும் வந்த பின் அவள் தயங்கிக் கொண்டு தன்னிடம் பேசுவதை கண்டவன் அதை முதலில் மாற்ற வேண்டும் என முடிவெடுத்தான். அதன் பின் அவள் அனுப்பிய மெயிலை கண்டவன் அதை பிரித்து படித்து பார்க்க ஆரம்பித்தான். வெளியே வந்த மலர்மதி வந்தனா இருக்கும் இடத்தை நோக்கிச் செல்ல அதே நேரம் அவளும் தன் லஞ்சை எடுத்துக்கொண்டு கேன்டீன் செல்ல ஆரம்பித்தாள். வளர் கையில் மதிய உணவுடன் வருவதை கண்டவள், என்ன வளர் நீ இன்னும் சாப்பிடலையா என்க. இல்ல உன் கூட சாப்பிட்றேனே ப்ளீஸ் டி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரி சார்கிட்ட சொல்லிட்டியா நீ? ம் சொல்லிட்டேன், அவர் தான் போக சொன்னார் என்ன என்க. அதன் பின் இருவரும் அங்கிருந்து செல்ல ஆரம்பித்தனர். கேன்டீனில் வந்து அமர வளர் இப்போது வந்தனாவுடன் சாப்பிடு வருவதைக் கண்ட அங்கிருந்த அனைவரும் அவர்களுக்குள் ஏதேதோ பேசிக் கொண்டனர். சரி சொல்லு, என்ன விஷயம்? என்னால முடியல, இதுக்கு மேல நான் எவ்வளவுதான் தாங்கணும்? என்னால ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ முடியல வந்தனா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன சொல்ற? உங்களுக்குள்ள எதுவும் இன்னும் சரியாகலையா? நான் அன்னைக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணினேன்டி உனக்கு, நீ அகிலன் சார் ஏத்துக்கிட மாட்டிக்க, அப்படி என்னதாண்டி உனக்கு பிரச்சனை?
என்னால எப்படி ஏத்துக்க முடியும் வந்தனா? நான் இலாவை விரும்பினேன். அப்படி இருக்கும்போது எப்படி அகிலன் கூட வாழ முடியும்? அது நான் செய்யற மிகப்பெரிய துரோகம் இல்ல? அகிலன் சார் உன் மேல வச்சிருக்கிற அன்பு, காதல், பாசம், அக்கறை எல்லாத்துக்குமே பாரு. அப்ப புரியும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் துரோகம்னு தெரியும். அவர் உனக்காக என்னெல்லாம் செஞ்சாரு தெரியுமா? என்னை இங்க வேலைக்கு சேர்த்ததே உனக்காகத்தான். உன் மனசுல இலா இருந்தான்னு தெரிஞ்சும் அவர் உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை இழக்காம இருக்காரு. அவருக்கு நீ துரோகம் பண்றதே தப்பு. காலம் கடந்து போனாலும் சார் உனக்காக என்னைக்குமே காத்துக்கிட்டு தான் இருப்பார். நீ பொய்யான வாழ்க்கை வாழுறேன்னு சொன்னீல, நீ வாழுற இந்த வாழ்க்கை தாண்டி நெஞ்சம். இனிமே அகிலன் சார் தான் உனக்கு எல்லாமே. இப்ப கூட நீ இலாவை விரும்புனேன்னு தான் சொன்ன, விரும்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலையே. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன் மனசு முழுமையா அகிலன் சாரை ஏத்துக்கிறோம். சீக்கிரம் சாப்பிட்டு வா, லஞ்ச் டைம் முடிய போகுது என்று அறிவுரை வழங்கினாள் வந்தனா. வந்தனா கூறிய அனைத்தையும் கேட்டவளுக்கு அகிலன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் இப்பொழுது செவியில் உழை ஒலித்தது. அகிலனின் அருகில் இருக்கும் போதெல்லாம் இலா தன் மனதில் இல்லை என்பதை உறுதியாக தோன்ற தன் மனம் அகிலனை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறதா என்ற குழப்பத்தில் உண்ண ஆரம்பித்தாள் வளர்மதி. தன் திருமணம் முடிந்து ஒரு வாரம் மட்டுமே சென்றிருக்க அதற்குள் தன் மனதில் அகிலன் நுழைவதை உணர்ந்தாள். வளர் வா போகலாம் என்க சரி என்றவாறு இருவரும் கிளம்ப அவரவர் இடத்திற்கு கிளம்ப ஆரம்பித்தனர். அகிலனின் அறைக்குள் வளர்மதி நுழைய அப்போதும் அவன் வேலை செய்து கொண்டிருப்பதைக் கண்டாள். தன் லஞ்ச் பாக்ஸை வைக்கப் போக அதில் உணவு அப்படியே இருந்தது. மணியோ மூன்று மூனை கடந்திருக்க இன்னும் அவன் உண்ணாமல் இருப்பதைக் கண்டவள் அவனின் அருகில் செல்ல போக அதே நேரம் மாமியார் சித்ரா அவளை அழைத்தார். தன் அத்தையின் அழைப்பை பார்த்தவள், சொல்லுங்க அத்தை என்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களாமா? நீ இருக்கேன்னு தான் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி கூடி சொல்லல என்க. சாப்பிட்டோம் அத்தை ரெண்டு பேருமே, நீங்க கவலைப்படாதீங்க என்றதும் சரி என்றவாறு சித்ரா நிம்மதியாக வைத்தார். அகிலனின் அருகில் வந்தவள் அவனை ஒரு வார்த்தை கூட சாப்பிட சொல்லாததை நினைத்து தன்னையே நொந்தவாறு குற்ற உணர்வுடன் அவனை அழைத்தாள். அகிலனோ லேப்டாப்பில் பார்வையை பார்த்தவாறே இருக்க, சொல்லுமதி சாப்பிட்டியா என்க. ம் சாப்பிட்டேன், ஆனா நீங்க இன்னும் சாப்பிடலையே. எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றவாறு மறுபடியும் லேப்டாப்பில் குறியாய் இருந்தான். அதை அப்படியே மூடி வைத்து உண்ண வாருங்கள் என்று அழைக்க வேண்டும் என்று தோன்றாலும் அதை செய்ய முடியாது. அமைதியாக தன் இருக்கையில் சென்று அமர்ந்தாள் வளர்மதி. தன் இருக்கையில் வந்து அமர்ந்தாலும் பார்வை முழுவதும் அகிலனின் மீதே இருக்க சிறிது நேரம் முன் மாமியாரிடம் தாங்கள் சாப்பிட்டு விட்டதாக கூறியதை நினைத்தாள். அகிலன் சாப்பிடாமல் இருப்பது என்னவோ செய்ய பொறுமையின்றி அவனின் அருகில் சென்றாள். சாப்பிட்டு வேலையை பார்க்கலாம்ல? மதியின் குரலில் நிமிர்ந்து அவளை கண்டவன் குறும்புடன், வேலை ரொம்ப இருக்கு பொண்டாட்டி, எனக்கு பதிலா நீ வேணா என் வேலையை செய்கிறியா என்றான் அகிலன். அவள் நிச்சயமாக தன்னிடம் கோபமாக வாதாடுவாள் என நினைத்திருக்க அவளோ சரி என்றதும் ஆச்சரியமுடன் மனைவியின் முகம் கண்டான். எழுந்திருங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பாக்குறேன், நீங்க போய் சாப்பிடுங்க முதல்ல என்றதும் அமைதியாக எழுந்து சென்றான் அகிலன். அவன் செல்ல அவனது சேரில் எப்படி அமர்வது யோசித்தவாறு தயங்கி கொண்டு நின்றாள். அதை கண்டவனோ, இந்த சேர்ல உட்கார்ற முழு உரிமை உனக்கு இருக்கு என்றவாறு மனைவியை அமர வைத்து தன் மதிய உணவினை எடுத்து அவளின் அருகிலேயே அமர்ந்தான். என்னாச்சு? ஒன்னும் இல்ல, நான் சாப்பிட்றேன், நான் சொல்ற டிசைன் மட்டும் மேட்ச் பண்ணு, ஓகேவா என்று சாப்பிட்டவாறே அவளுக்கு சொல்லிக் கொடுத்தான். அதன் பின் வந்த நாட்களில் இருவரும் சேர்ந்தே அலுவலகம் வர தான் இல்லாத நேரத்தில் தன் நிர்வாகத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக மனைவிக்கு சொல்லிக் கொடுத்தான் அகிலன். தன் மனதில் இருந்த குழப்பம், கவலை, குற்ற உணர்வு அனைத்தையும் ஒதுக்கி வைத்தவன் ஒதுக்கி வைத்தவள் அவன் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொன்றையும் மனதில் பதித்து கொண்டாள். நாட்கள் செல்ல அவனுடன் இருந்த இந்த சில நாட்களிலேயே அவனின் பல முகங்களை, ஒவ்வொருத்தரிடமும் அவன் பேசும் விதம், எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எளிதாக கையாளும் அவனின் செயல், கம்பெனியின் வளர்ச்சி என அனைத்தையும் அவனின் அருகிலேயே இருந்து கவனித்தாள். தன் மனம் அகிலனை ஏற்க நினைக்கிறது என்பதை அறியாமல் வளர்மதி இருக்க ஒவ்வொரு நொடியும் மனைவியின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டே இருந்தான் அகிலன். நன்றி.